அன்பு சொந்தங்களே, சுய பரிசோதனை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு தனி மனிதனுக்கும் சரி, அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது சரி, அல்லது தொழில் ஆரம்பித்த பிறகு ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுய பரிசோதனை அப்படிங்கிறது தேவை. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நம்ம எல்லோருமே என்ன செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல் சரி அப்படின்னு நினைக்கிறோம். நம்பிக்கை வேணும். ஆனால் அதுவே அதீத நம்பிக்கை, கான்ஃபிடென்ட்டில் ஓவர் கான்ஃபிடென்ட் வரும் பொழுது தான் நம்ம என்ன செய்கிறோம், தவறு பண்ண ஆரம்பிக்கிறோம் நண்பர்களே. அந்த தவறு பண்ணும் பொழுது அந்த தவறை நியாயப்படுத்துகிறோம். அதே போல் நம்ம என்ன இழந்திருக்கோமோ அந்த விட்டதை பிடிப்பதற்காகவே நமக்கு தெரியாமலேயே தப்பு மேலே தப்பு பண்ண ஆரம்பிச்சிடும் நம்மளை. அப்போ அந்த சுய பரிசோதனை அப்படிங்கிறது என்ன முதல்ல பார்க்கணும். முதல்ல நம்முடைய தொழிலின் தன்மை என்ன, அனுபவம் இருக்கா, அல்லது பாரம்பரிய தொழிலா, அல்லது பார்ட்னர்ஷிப்பா, அல்லது சொந்த முதலீடா, அல்லது வட்டிக்கு வாங்கி செஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒரு சுயமாக ஒரு தொழில் தொடங்கும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குடும்பத்திட்ட ஒரு ஆலோசனை, அனுபவம் இருந்துச்சுன்னா நம்முடைய அப்பா வழி தொழிலா அதை பார்க்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த மனநிலை பாஸ், இந்த தொழில் மேலே மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, பாசிட்டிவ் இருக்கா, நெகட்டிவ் இருக்கா? அப்போ இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இந்த தொழிலை பற்றி உங்களுக்கு முன் அனுபவம் இருக்குதா, அந்த தொழிலுடைய அந்த பார்ட்டிஸுடைய குணாதிசயங்கள் என்ன, இப்படி நமக்கு நாமே ஒரு சுய பரிசோதனை நம்ம செய்ய வேண்டும் தினந்தோறும் தினந்தோறும் தினந்தோறும். அப்போ இது தனி மனித வாழ்க்கைக்கு ஒரு வேலை பார்க்கும் பொழுது சரி, அல்லது சொந்த தொழிலும் சரி, அல்லது பார்ட்னர்ஷிப் சரி, இந்த தொழிலுக்கு உங்களுக்கு நேரத்தை எவ்வளவு நேரம் ஒதுக்குறீங்க, அதுக்கு ஒரு பட்டியலிடுங்க. உங்களுடைய தொழிலுடைய அந்த முதலீடு பட்டியலிடுங்க. தினந்தோறும் வரவு செலவு அது தினந்தோறும் பட்ட பட்டியலிடுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, முதல்ல பாசிட்டிவாக இருக்க, ஜெயிச்சிடலாமா, முடியுமா முடியாதா? அதுக்கப்புறம் சாதிப்பதற்கு இந்த தொழிலில் ஒரு இலக்கு அடையணும்னா அது எது தடைக்கற்களாக இருக்குது, அதை வரிசைப்படுத்துங்க. அதே போல் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு உங்களுடைய தொழிலை நீங்கள் அப்டேட் அப்கிரேட் டெக்னாலஜி வேஸாக நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கீங்களா? உதாரணத்துக்கு நிறைய ஹோட்டல்ஸ், பேக்கரிஸ், இன்றைக்கி இன்றைக்கி உள்ள ஆன்லைன் டெக்னாலஜி, அது ட்ரெஸ் ஷோரூமாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அப்போ அதை அப்டேட் பண்ணியிருக்கீங்களா?
தயவு செய்து நம்ம தொழிலை கம்பேர் பண்ணக்கூடாது, அடுத்தவர்களை பார்த்து கம்பேர் பண்ணக்கூடாது. அதுவே நமக்கு பின்னடைவு. அதை அடுத்த தொழில் மாதிரி காப்பிடிக்கூடாது. நம்ம என்ன வாழ்க்கையில் புதுமையாக புகுத்திருக்கோம், தொழிலில் என்ன புகுத்திருக்கோம் நண்பர்களே, அதே போல் சுயமாக நம்ம சிந்திக்க வேண்டும், சுயமாக செயல்பட வேண்டும். அந்த கால சுய சுயம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சுய பரிசோதனை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் தினந்தோறும் நம்ம என்ன செய்யணும், நம்ம காலை எந்திரிச்ச பிறகு இரவு படுக்கும் பொழுது நம்ம சுய பரிசோதனை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதே போல் நண்பர்களை, உங்களை மட்டுமே நம்புங்க. உங்களை நம்பும் பொழுது உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்தும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். உங்கள் எண்ணங்கள் மேம்படும் பொழுது அந்த தொழில் வெற்றியாக மாறும். அப்போ முதல் விஷயம், நம்ம இந்த தொழிலுடைய யாரை நம்பி இல்லாமல் நீங்கள் உங்களை நம்பி சுய பரிசோதனை அப்படிங்கிறது தினந்தோறும் தினந்தோறும் வேணும். உங்களுடைய நேரத்தை எந்த அளவுக்கு உங்களுக்கு செலவிடுறீங்க, உங்களுடைய தொழிலை எந்த அளவுக்கு நீங்கள் ரசிக்கிறீங்க, அந்த தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு வேலை ஆட்களோட இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறீங்க, உங்களுடைய வேலை ஆட்களோட வாடிக்கையாளரோட எந்த அளவுக்கு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்குறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் அவங்களோட நெருக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும் பொழுது தான் அது வெற்றியாகும் நண்பர்களே. அப்போ ஒரு கூட்டு தொழிலாக தனிநபர் தொழிலாக அது எந்த வேலை வேலையாக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? ஒரு அலுவலகத்தை வேலை பார்க்கும் பொழுது எல்லோரிடம் இணக்கமான வேணும். ஒரு சாதாரண அந்த அந்த இடத்துல அந்த பாய், ஒரு ஆஃபீஸ் பாயாக இருக்கலாம், அலுவலக உதவியாளராக இருக்கலாம், உயர்ந்த அதிகாரிகளாக இருக்கலாம், அது டிரைவராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எல்லோரிடமும் ஒரு அன்பாக பண்பாக நீங்கள் நியாயமாக நேர்மையாக செயல்படும் பொழுதுதான் உங்களது வெற்றி உங்கள் பக்கம் அன்பர்களே. அதே போல் உங்களுடைய தொழில் உயர்ந்த இடத்துக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு பணிவு வேண்டும். இன்றைக்கி நிறைய பெரிய பெரிய வெற்றியாளர்கள் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் இன்றைக்கி மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இந்த ஃபார்முலாவை தான் கடைபிடிக்கிறாங்க. ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. அந்த சிஸ்டம் மட்டுமே தான் ஜெயிக்கும். அன்பாக, அரவணைப்பாக, இணக்கமான ஒற்றுமையாக நீங்கள் மறப்பது, மன்னிப்பது, இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் எவர் ஒரு தொழிலதிபர்களுக்கோ ஒரு சாதாரண மனிதருக்கோ வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை நோக்கி அடைவாங்க. நன்றி.